ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, அதாவது நம்ம போடுற வீடியோ வீடியோவாக இருக்கட்டும் இல்லை ரீலாக இருக்கட்டும், ஒரு சில கமெண்ட் வரும். என்ன அப்படின்னா, I love you, அழகாக இருக்கீங்க அப்படின்னு. அது வந்து நம்மளுக்கும் பெருசாக பாதிக்காது, நம்ம கூட இருக்கவங்களுக்கும் பெருசாக பாதிக்காது. ஆனால் நம்மளுக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு என்னதான் ஆகும்னு தெரியல. நம்மக்கிட்ட வந்து ஒரு சில கேள்விகள், என்ன இந்த மாதிரி கமெண்ட் வந்திருக்கு, உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லையா, உனக்கு எதுவும் இதாகலையா அப்படின்னு சொல்லி. அப்போ தான் தெரிஞ்சிச்சு எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்காங்க சுற்றி இருக்கவங்க அப்படின்னு. இல்லை, அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு தெரியும் சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறது தெரியும். முகம் தெரியாத நண்பர்களும் நபர்களும் கமெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. எனக்கும் எதுவும் பெருசாக பாதிக்கலை. ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம வந்து அன்போட வெளிப்பாடுன்னு தான் எடுத்துக்கிறணும். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என்னோட செகண்ட் பொண்ணு அவங்களே வந்து என்கிட்ட ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது சொல்லுவாங்க, அம்மா அழகாக இருக்கீங்கம்மா அப்படின்னு வந்து கொஞ்சிட்டு போவாங்க. இது சாதாரண விஷயம். ஏன்னா அவங்களுக்கு குழந்தை மனசு அவங்களுக்கு தோணுது, அதனால சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஆண்கள் மட்டும் சொல்கிறாங்க அப்படின்னா அது பெருசாக எடுத்துக்கலாம். எங்களோட கமெண்டில் பார்த்துருப்பீங்க, என்னோட ஃப்ரெண்டுமே சொல்லியிருப்பா அழகா இருக்கடி அப்படின்னு. நம்ம அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ரொம்பலாம் பெருசாலாம் எடுத்துக்கிற கூடாது. சரிங்களா? நம்மளை வந்து இந்த மட்டம் தட்டி பேசுகிறாங்க, கீழ்த்தனமாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து நம்ம பதில் கொடுக்கலாம். இது அன்போட வெளிப்பாடு தான். நம்ம அதுக்கு போய் என்ன பதில் கொடுக்க முடியும் சொல்லுங்கள்? நன்றி அப்படின்னு மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும்? ஏன்னா இது நானுமே பண்ணியிருக்கேன். எனக்கு பார்க்குறவங்க கொஞ்சம் அழகாக இருக்காங்க அப்படின்னா பெண்கள், நானே போய் பெண்களை சொல்லியிருக்கேன், அழகாக இருக்கீங்க, நல்லா இருக்குது, புடவை நல்லா இருக்குது, நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நானுமே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு அன்போட வெளிப்பாடு தான். மனசில் இருக்கிறத நம்ம வெளியில் சொல்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இதை வச்சு சண்டை வரலையா அப்படின்னா, நாங்கள் அந்த மாதிரி காலகட்டம்லாம் நானும் சரி என்னோட கணவரும் சரி கடந்து வந்துட்டோம். ஏன்னா மேரேஜ் ஆகி பதினோரு வருஷம் ஆச்சு. எங்களுக்கும் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்களுக்குமே சண்டைகள்லாம் வரும். எல்லா ஃபேமிலியிலும் இருக்கிறது தான். கணவன் மனைவி அப்படிங்கிறப்ப வந்து பிரச்சனைகள் இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. உறவுகள் எடுத்துக்கிட்டாலே பிரச்சனைகள் வரும். அதில் குறிப்பாக கணவன் மனைவி அப்படின்ற உறவுல வந்து சண்டை வராமல் எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே இருக்கவே வாய்ப்பே கிடையாது. அதை தாண்டி அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சண்டை இல்லாமல் இருக்குது அப்படின்னா, அதான் புரிதல் இருக்கிற இடத்துல வந்து பிரிவு அப்படின்ற சொல்லுக்கு இடமில்லை அப்படிம்பாங்க. அதனால் புரிதல் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் சண்டை வராது. ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்து எனக்கு இப்போ ஒருத்தவங்க கேட்டிருந்தா அது பெருசாக தெரியாது. இப்போ என்னோடய ஃப்ரெண்டு கேட்டாங்க, அதனால நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன் என்ன அப்படின்னு. இதுவே தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்கல, எனக்கு என்ன நம்மளே அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன் இவங்க அதை பெருசாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. அதுலேயும் உங்கள் வீட்டுக்காரர் எதுவும் கேட்டு சண்டை வரலையான்னு கேட்டாங்க பாருங்க. எனக்கு அதில் தான் என்ன தான் எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் எனக்கு ஏன்னா இன்னுமே போக போக நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கும், இந்த மாதிரிலாம் கமெண்ட் வருது, என்ன உன் புருஷன் என்ன சரியா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி வரும். ஏன் நம்ம நல்லா தெரிஞ்சவங்க வந்து அவங்ககிட்டயுமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சொல்லிக்கிறேன், எனக்கும் சரி என்னோட கணவருக்கும் சரி சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து என்னங்கிறது நல்லாவே தெரியும். எந்த மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். நம்ம வந்து பதில் சொல்லணும்னு தோணு தோணுச்சு அப்படின்னா பதில் சொல்லலாம். பதில் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வாட்டுக்கு இருந்துக்கிறது நமக்கு நல்லது. சரிங்களா?
தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பொதுவாகவே பெண்கள் அழகானவங்க, எல்லா பெண்களுமே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அழகானவங்க. அதுலேயும் பிரச்சனைகள் வருது, அதெல்லாம் சமாளித்து வாழ்கிறாங்க, கடந்து வர்றாங்க அப்படிங்கிறப்ப அவங்களாம் ரொம்ப ரொம்ப அழகானவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதனால பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் பிரச்சனைகளை சமாளிச்சு வரணும். ஒரு ஆணுக்கு ரொம்ப ஈஸி, ஆனால் பெண்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வரும் எனக்கு தெரிஞ்சு. அதை கடந்து வரணும். எந்த ஒரு தவறான முடிவும் எடுக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். பாய்.